நம்முடன் வாழ்பவர்களை புரிந்து கொள்வதற்கு முன்பு நாம் யார், நமக்கு எது பிடிக்கும், நாம் என்ன செய்கிறோம் என்பதையும் நம்மையும் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையில் குறை கூறும் பொழுது ஒவ்வொரு மனிதனும் நெறியற்ற கொள்கையை மேற்கொள்கிறான். அதனால் தோல்வியையும் அடைகிறான். அதிகம் பேசாதவனைத்தான் உலகம் விரும்புகிறது. அளந்து பேசுபவனை அதிகம் மதிக்கிறது. அதிகம் செயல்படுபவனை மட்டும்தான் கைகூப்பித் தொழுகிறது. எதையும் சலித்துக் கொள்பவன் ஒவ்வொரு வாய்ப்பிலும் உள்ள ஆபத்தை பார்க்கிறான். ஆனால் சாதிப்பவன் மட்டும்தான் ஒவ்வொரு ஆபத்திலும் உள்ள வாய்ப்பினை பார்க்கிறான். மகிழ்ச்சி என்ற உணர்ச்சி மட்டும் இல்லாவிட்டால் சுமைகள் என்பது சுமக்க முடியாத பெரிய சுமையாக இருக்கும். இருப்பதிலேயே விசித்திரமான கல்லூரி என்பது நமது உலகம் மட்டும்தான். இங்கே பாடங்களை சொல்லிக் கொடுத்து காலம் தேர்வுகளை வைப்பது இல்லை. தேர்வுகளை வைத்த பின்புதான் பாடங்களே கற்றுக் கொடுக்கப்படுகிறது. சிக்கனம் என்பது ஒருவன் பணத்தை எவ்வளவு குறைவாக செலவு செய்கிறான் என்பதை பொறுத்து அல்ல, அதை அவன் எவ்வளவு உபயோகமாக செலவு செய்கிறான் என்பதை பொறுத்ததாகும். கற்ற அறிவையும் பெற்ற மதிப்பையும் இறுதி காலம் வரை மற்றவர்களுக்காகவே செலவிடுங்கள். கொடுக்க கொடுக்க மீண்டும் பெருகும். அரிய சாதனைகள் அனைத்தும் வலிமையினால் அல்ல, விடாமுயற்சியினால் மட்டும்தான் செய்யப்பட்டவை. முன்னோக்கி செல்லும் பொழுது கனிவாயிருங்கள். ஒருவேளை பின்னோக்கி வர நேரிட்டால் யாரையாவது உதவிக்கு அழைக்கலாம். ரகசியத்தை வெளிப்படுத்தியவனுக்கு துக்கத்தை வெளிப்படுத்தாதவனுக்கு என்றுமே மனதில் நிம்மதியே இருக்காது. கடந்து வந்த பிறகு மட்டும்தான் உணர முடிகிறது, நம்மை கலங்கடித்த காலங்களும் நம்முடைய கடுமையான காலங்களும் தான் நம் வாழ்க்கையை வடிவமைத்த அழகான காலங்கள் என்று. எப்பொழுதுமே பத்தோடு பதினொன்றாக இருந்து விடாதீர்கள். உங்களது தனிமையை தனித்துவமாக இருக்கட்டும். நடப்பவை அனைத்தும் விதி என்று பணிந்து போகாமல் உங்களது வெற்றியை நோக்கி துணிந்து செல்லுங்கள். உங்களது உண்மையான அன்பை புரிந்து கொள்ளாமல் உங்களை தொலைத்தவர்களை மீண்டும் தேடி அலைந்து கொண்டே இருக்காதீர்கள். உங்களது வெற்றிக்காகவும் உங்களுடைய பயணத்திற்காகவும் யாரிடமும் அஞ்சியும் யாரையும் கெஞ்சியும் வாழாதீர்கள். நீங்கள் பொறுமையுடன் இருக்கும் பொழுது அதனை சோதிக்கும்படி செய்பவர்களிடம் அதற்கும் ஒரு எல்லையுண்டு என்று நிரூபித்து காட்டுங்கள். உங்களிடம் தவறு இல்லாத பொழுதும் ஒருவர் உங்களிடம் காட்டும் கோபத்தை எப்பொழுது நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களோ அப்பொழுது மட்டுமே அவர்களது கோபம் நியாயமாக மாறுகிறது. உறுதியான மனிதருக்கு தோல்வி என்பது எதுவுமே இல்லை. போகும் பாதையில் வெற்றி பெற்றாலும் தோல்வியே அடைந்தாலும் கற்றுக்கொள்ள பாடங்கள் நிறையவே உள்ளன. எவ்வளவு அற்புதமான அன்பும் ஒரு நாள் தோற்று போகும், உண்மையில்லாதவரை நேசிக்கும் பொழுது. உலக அதிசயங்கள் எல்லாம் பிரம்மாண்டமாய் இருப்பவை மட்டும்தான். அதிசயங்களை உருவாக்க வேண்டுமென்றால் பிரம்மாண்டமானவற்றை எதிர்பார்க்க வேண்டும். ஏதோ ஒரு எண்ணத்தை நினைத்து கவலை கொள்ள முடியுமென்றால் அதே போல ஏதோ ஒரு எண்ணத்தை நினைத்து மகிழ்ச்சியையும் அடைய முடியும். நமக்கு பிடித்தவர்கள்தான் நம்மை அதிகம் காயப்படுத்தி இருப்பார்கள். மற்றவர்கள் காயப்படுத்தும் அளவிற்கு நம் மனம் பலவீனமாக இருந்தால் நம்மால் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கவே முடியாது.
நம்முடைய வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரமில்லை என்னும் பொழுது தோல்விகளும் துன்பங்களும் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? ஒப்பீடு செய்வது உங்களுடைய ஒவ்வொரு முயற்சிகளிலும் இருக்க வேண்டுமே தவிர ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் இருக்கவே கூடாது. இவ்வுலகில் பலம் கொண்ட உடலை விட தன்னம்பிக்கை கொண்ட மனம்தான் சிறந்தது. உடலில் பலம் இருந்தாலும் மனதில் பலம் இல்லை என்றால் எழுந்து நிற்கவே முடியாது. உடலில் பலம் இல்லை என்றாலும் மனதில் தைரியம் இருந்து விட்டால் எழுந்து நிற்கவும் முடியும், பறக்கவும் முடியும். நம் வெற்றிக்கான வழி ஒரு முறை தோல்வி அடைந்த பின்னும் அதை இன்னும் ஒரு முறை முயற்சி செய்து பார்ப்பது மட்டும்தான். அது தோல்வியில் முடிகிறதா அல்லது வெற்றியை அடைகிறோமா என்பது நம்முடைய கண்ணோட்டத்தில் இருக்கிறது. மேடு பள்ளங்கள் என்பது பாதையில் இருக்குமே தவிர உங்களது பாதையில் இருக்காது. முடியாது என்று நீ சொல்வதையெல்லாம் யாரோ ஒருவன் எங்கோ செய்து கொண்டுதான் இருக்கிறான். நம்பிக்கை நிறைந்த ஒருவர் யார் முன்னேயும் தோற்பதும் இல்லை, மண்டியிடுவதும் இல்லை. நம்பிக்கையும் தளராத உழைப்பும் தான் தோல்வி என்னும் நோயை கொல்வதற்கான மருந்துகள். திருத்த முடியாத தவறுகளில் ஒன்று நம்மை அலட்சியம் செய்பவர்கள் முன்பு திரும்ப திரும்ப சென்று நிற்பதுதான். அவர்களே உங்களை தேடி வரும் அளவிற்கு வாழ்ந்து காட்டுங்கள். நாம் துன்பப்படுவதற்கு காரணம் நம்முடைய செயல்களால் மட்டுமே தவிர அடுத்தவர்களின் செயல்களோ அல்லது அடுத்தவர்களின் சூழ்நிலைகளோ அல்ல என்பதை எப்பொழுது நம் மனம் ஏற்றுக்கொள்கிறதோ அப்பொழுது மட்டும்தான் மனதில் நிம்மதி பிறக்கும். உரிமையில்லாத இடத்தில் எதையுமே எதிர்பார்ப்பது தவறு. அவ்விடத்தில் நின்று வேடிக்கை பார்ப்பது கூட மிக பெரிய தவறு. எதையும் பொறுத்து கொள்ளும் பொழுது நல்லவர்களாக தெரியும் நாம் எதிர்த்து கேள்வி கேட்டால் கெட்டவர்களாகிவிடுவோம். எல்லாமே நம்ம நேரம் என்று சொல்லும் விதத்தில்தான் அமைந்துள்ளது வெற்றியின் ரகசியம். எல்லாமே நம்ம நேரம். விலகியே இருங்கள் உங்களை ஏமாற்றுபவர்களிடமிருந்து, மதிக்காதவர்களிடமிருந்து, உபயோகப்படுத்தியவர்களிடமிருந்து, விமர்சிப்பவர்களிடத்தில் இருந்து, தாழ்த்தி பேசியவர்களிடத்தில் இருந்து. ஏனென்றால் உங்களுடைய காரணங்களுக்கும் அதற்கான வெற்றிகளுக்கும் அவர்கள் என்றுமே புரிந்து கொள்ளப் போவதில்லை. ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் கண்டிப்பாக ஏதோ ஒரு மகிழ்ச்சியை காலம் ஒளித்துதான் வைத்திருக்கிறது. நீங்கள் நீங்களாகவே இருங்கள். விமர்சிக்காதீர்கள். விமர்சிப்பவனையும் அனுமதிக்காதீர்கள். இங்கு யாரும் புத்தனும் இல்லை, ராமனும் இல்லை. நல்லவர்களோ கெட்டவர்களோ நீங்கள் நீங்களாகவே இருங்கள். யாருக்காகவும் மாற தயாராகாதீர்கள். நீங்கள் உங்கள் மனதை மாற்ற முடிந்தால் உங்கள் வாழ்க்கையையும் மாற்றலாம். உங்கள் தோல்வியை கூட வெற்றிகளாக மாற்றலாம். சோர்வடைந்து விடாதீர்கள். நீங்கள் எதிர்பாராத நேரத்தில்தான் காலம் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும். முயற்சித்துக் கொண்டே இருங்கள். நம்மால் முடிந்தவரை செய்வதல்ல முயற்சி, நினைத்ததை நடத்தி காட்டும் வரை செய்வதுதான் உண்மையான முயற்சி. எதிலும் வாழ பழகிக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் எதையும் தாங்கும் வலிமையான இதயம் பிறக்கும். உயரத்தை அடைய நம்பிக்கை அவசியம் வேண்டும். அந்த நம்பிக்கை உங்கள் மேல் இருக்க வேண்டுமே தவிர அடுத்தவர்கள் உங்களுக்காக கூறும் வார்த்தைகளின் மீது இருக்கக்கூடாது.
உங்களை நீங்கள் நம்ப வேண்டும். அடுத்தவர்களின் வார்த்தைகள் மூலம் உங்களை நீங்கள் நம்பிவிடக்கூடாது. மற்றவர்களின் வார்த்தைகள் எப்பொழுது வேண்டுமானாலும் மாறலாம். உங்களின் பழக்கம், உங்களது நம்பிக்கை மாறாமல் இருந்தால் உங்களது வெற்றி என்றும் நிரந்தரமாகும். வெற்றி பெற விரும்பினால் உங்களுக்கு வரும் தடைகளை உடைத்து செல்லுங்கள். நீங்கள் விதைத்த நம்பிக்கையே உங்களுக்கு வெற்றியாக மாறி நிற்கும். மிக உயர்ந்த லட்சியமுள்ள மனிதர்களுக்கு எல்லைகள் என்று எதுவுமே இல்லை. வெற்றி பெற்றவர்களின் கதைகள் உங்களுக்கு வெறும் தகவல்களை மட்டும்தான் தரும். ஆனால் தோல்வியடைந்தவர்களின் கதைதான் எப்படி வெற்றி பெற வேண்டும் என்ற வழிகளை கற்றுத்தரும். வாரிசு அடிப்படையில் ஒருவர் தலைமை இடத்திற்கு வரலாம். ஆனால் தலைவருக்கான தகுதிகளை ஒருவர் சொந்தமாக உருவாக்கி கொண்டால் மட்டுமே தலைவனாக முடியும். வெற்றி என்பது உன்னுடைய நிழல் போல, அதை நீ தேடி போக வேண்டிய அவசியமில்லை. நீ வெளிச்சத்தை நோக்கி நடக்கும் பொழுது அது உன்னுடனே வரும். நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்பதுதான் அனைவரின் கனவு. அதற்காக எத்தனை பேர் பாடுபடுகிறோம் என்பதுதான் இங்கு கேள்விக்குறி. தவறான காரியங்களை ஒரு பொழுதுமே செய்யக்கூடாது. ஒரு இலக்கை நோக்கி செல்ல பல வழிகள் இருந்தாலும் நேர்மையான வழியே மிகச் சிறந்த வழி என்பதுடன் அது மட்டுமே சரியான வழியாகவும் இருக்கும். தெளிவே இல்லாத கண்ணோட்டம், தடுமாற்றம் இல்லாத திசை தெரியாத குழப்பம், இதுதான் இன்றைய இளைஞர்களை வாட்டும் மிகப்பெரிய பிரச்சனை. சிக்கல்களை எதிர்கொள்ளும் பொழுதுதான் கூடவே பல திறமைகளும் வெளிப்படுகின்றன. சிக்கல்களுக்கு நன்றிகளை சொல்லுங்கள். உங்களது திறமைகளை வெளிக்கொணர்ந்தது நீங்கள் அல்ல, உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள்தான். நதி போல நம்பிக்கையுடன் நகர்ந்து கொண்டே இருங்கள். கடலாக ஒரு இடத்தில் வெற்றி உங்களுக்காக காத்திருக்கும். போராட்டம் என்று தெரிந்தாலும் துணிந்து போராடுங்கள். காலம் உங்கள் கைக்குள்தான் என்று நினைக்கும் நொடியே வெற்றி உங்களை சேர்ந்துவிடும். ஒரு நொடி துணிந்தால் வாழ்க்கையை முடித்து விடலாம். ஆனால் ஒவ்வொரு நொடியும் துணிந்தால் மட்டும்தான் அதே வாழ்க்கையை ஜெயித்து காட்ட முடியும். தனியாக போராடுகிறேன், வெற்றி கிடைக்குமா என்று யோசித்து வருந்தாதீர்கள். நீங்கள் தனியாக நின்று போராடுவதே முதல் வெற்றிதான். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றி வேண்டுமென்றால் நீங்கள் தனியாகத்தான் பயணம் செய்ய வேண்டும். தோல்வியிலும் கற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் இருக்க வேண்டும். அந்த பயணத்தில் நீங்களே உங்கள் ஆசிரியராகவும் மாணவராகவும் இருக்க வேண்டும். உங்களை மட்டுமே நீங்கள் நம்புங்கள். உங்களது உழைப்பை மட்டும் நம்புங்கள். அதில் நீங்கள் செய்யும் முயற்சிகளை மட்டுமே நம்புங்கள். உங்களுக்காக உதவி செய்ய இன்னொருவர் வருவார் என்று யாரையும் நம்பாதீர்கள். நீங்கள் கீழே விழும்பொழுதெல்லாம் இதற்கு முன் எழுந்து விட்டீர்கள் என்று நினைத்து கொள்ளுங்கள். பத்து முறை கீழே விழுந்தவனை பார்த்து பூமி சொன்னது, நீ ஒன்பது முறை எழுந்தவன் என்று. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இப்பொழுதும் உங்களால் எழுந்து நிற்க முடியும் என்று. வானவில் தோன்றும் பொழுது வானம் அழகாவதைப் போல நம் வாழ்க்கையில் நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையும் எண்ணங்களும் அழகாய் மாறும். உங்களது எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரம் நிச்சயம் கிடைக்கும். நமது எண்ணம் தான் நம்முடைய எதிர்காலத்தை உருவாக்குகிறது. கூட்டத்தில் தயங்குபவர்கள் கைத்தட்டுகிறார்கள். துணிந்து முன்னே நிற்பவன் மட்டும்தான் கைத்தட்டல் பெறுகிறான். இனிப்பாக இருந்தால் விழுங்கி விடுவார்கள், கசப்பாக இருந்தால் துப்பி விடுவார்கள். உப்பாய் இருங்கள், அப்பொழுதுதான் சரியாக உபயோகிப்பார்கள்.
உரிமை உண்டு என எண்ணினாலும் நமக்கு மதிப்பு இல்லை என்று தெரியும் பொழுது ஒதுங்கி நிற்பது மட்டும்தான் சிறந்த செயலாகும். சந்தோஷம் என்பது மற்றவர்கள் முன்பு சிரிப்பதல்ல, தனிமையில் இருக்கும் பொழுதும் அழாமல் இருப்பதுதான் உண்மையான சந்தோஷம். உங்களுக்குள்ளும் பேராற்றல், பெரும் சக்தி ஒளிந்துதான் இருக்கிறது. அதை நீங்கள் எப்போது அழைப்பீர்கள் என்று காத்து கொண்டிருக்கிறது. அதனுடைய சாவி முயற்சி, தன்னம்பிக்கை, தன்மேல் வைக்கப்படும் நம்பிக்கை. ஒரு பொருளை ஆசைப்படும் பொழுது அது நமக்கு கிடைக்காது. அது நமக்கு கிடைக்கின்ற பொழுது அந்த ஆசையே இருக்காது. வாழ்க்கையின் யதார்த்தம் என்பது இதுதான். எதையும் எதிர்பார்க்காமல் இருப்பதை வைத்து வாழ பழகிக்கொண்டால் எதிர்பாராததை இந்த உலகம் நமக்கு அனுபவிக்க கொடுக்கும். பென்சில் கற்றுக் கொடுப்பது வாழ்க்கையில் ஒன்றே ஒன்று மட்டும்தான். கூர்மையாக இருங்கள், இல்லை என்றால் சீவிக்கொண்டே இருப்பார்கள். புதிதாக கற்றுக்கொள்ள ஆயிரம் விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் அதை கற்றுக்கொள்ளும் பக்குவத்தில் நம் மனது இருக்க வேண்டும். உங்களுடைய பிரச்சனைகளை உண்மையாகவே சரி செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அது உங்களால் மட்டும்தான் முடியும். ஏனென்றால் அதை உருவாக்கியதே நீங்கள்தான், உங்களுடைய எண்ணங்கள்தான். நம் வாழ்க்கையில் வெற்றி என்றாலும் சரி, தோல்வி என்றாலும் சரி, சமமான நிலையில் இருக்கும் மனதை கொண்டுவிட்டாலே எதுவும் நம்மை பாதிக்காது. ஏதோ ஒரு எண்ணத்தை சிந்தித்தவுடன் கவலை வருகிறது என்பது சாத்தியம் என்றால் வேறொரு எண்ணத்தை சிந்தித்து மகிழ்ச்சி அடைவதும் சாத்தியம்தானே. எல்லோருடைய மௌனங்களும் திமிரல்ல. ஒரு சிலரின் மௌனங்களுக்குள் சொல்ல முடியாத அவர்களின் வலிகளும் இருக்கும். வாழ்க்கை துன்பம் இல்லாமல் நகர நமக்கு கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள்ளுங்கள். கிடைக்காததை பார்த்து ரசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏங்கி தவிப்பதனாலும் எதிர்பார்ப்பதனாலும் எதுவுமே மாறப்போவதில்லை. ஏமாற்றங்கள் மட்டுமே மிஞ்சும். போதும் என்ற எண்ணம் மட்டும்தான் எப்பொழுதுமே சிறந்ததை அனுபவிக்க வைக்கும். நீங்கள் பேசுவதை கேட்கவே நேரமில்லை என்று சொல்லும் உறவுகளுக்குள் கெஞ்சினாலும் கூட எந்த பயனும் இல்லை. உண்மையில் உங்களுக்கு முன்னுரிமை இல்லை, அவ்வளவுதான். வாழ்க்கையில் சில தனித்துவமான நாட்களை அடைய சில மோசமான நாட்களோடு போராடத்தான் வேண்டும். பல தோல்விகளை கடந்தால்தான் வெற்றிகளை கூட அடைய முடியும். சிலருக்கு யாரிடமும் பேச வேண்டாம் என்ற மனநிலை உருவாக காரணம் அதிகம் பேசியதன் விளைவாகத்தான் இருக்கும். என்ன நடந்தாலும் எதை எதை இழந்தாலும் சோர்ந்து போகாமல் வெற்றிகளை எதிர்பார்க்கும் ஒருவனால் மட்டும்தான் ஆயிரம் தோல்விகளையும் நூற்றுக்கணக்கான முயற்சிகளையும் செய்ய முடியும். கஷ்டங்கள் வரும்பொழுது உறவுகள் கற்றுத்தரும் ஒரே ஒரு பாடம்தான் உனக்கு துணை நீ மட்டும் என்பது. சில நேரங்களில் தனிமையும் தனித்துவமானதுதான். நாம் தேவையில்லை என்று சிலர் நம்மை நினைக்க துவங்கும் முன் விலகி நிற்க கற்றுக்கொள்வதுதான் சிறந்தது. சில நேரங்களில் தனிமையும் தனித்துவமானதுதான். முடியும் என்று நினைத்தால் மட்டுமே பணத்தால் சாதிக்க முடியாததை கூட முயற்சியால் சாதித்து காட்ட முடியும். உண்மையில் சாதிக்க வேண்டும் என்று ஆழ் மனதில் தோன்றிவிட்டால் போதும், எது இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, நிச்சயம் நம்மால் சாதிக்க முடியும். முடியாது என்று இவ்வுலகில் எதுவுமே இல்லை. நீங்கள் முடியாது என்று நினைக்கும் வரையிலும் முடியாது என்பது கிடையவே கிடையாது.
வாய்ப்புக்காக காத்திருக்காதீர்கள், உங்களுக்கான வாய்ப்பை நீங்களே உருவாக்கிக் கொள்ளுங்கள். இருளில் அமர்ந்து கொண்டு வெளிச்சத்திற்காக ஏங்கி தவிப்பதை நிறுத்தி நமக்கான வெளிச்சத்தை நாமே உருவாக்கினால் மிகவும் சிறப்பாக இருக்கும். வெற்றி என்பது துவக்கமும் அல்ல, தோல்வி என்பது முடிவும் அல்ல. நீங்கள் எவ்வளவு தூரம் முயற்சி செய்கிறீர்கள் என்பதை பொறுத்தே அது முடிவு செய்யப்படுகிறது. துணியாத வரையிலும் வாழ்க்கை பயம் காட்டிக்கொண்டே இருக்கும். துணிந்து கால் வையுங்கள், துணிந்து பாருங்கள், இருளில் கூட வழி கிடைக்கும். உங்களது தைரியமே இருளில் கிடைக்கும் வெளிச்சமாய் மாறும். எல்லோரையும் நம்புவது ஆபத்தானது, ஒருவரையும் நம்பாமல் இருப்பது இன்னும் அபாயகரமானது. எல்லோருடைய துன்பங்களுக்கும் இரண்டு மருந்துகள் உண்டு. ஒன்று காலம், இன்னொன்று மௌனம். காலத்தினால் சரி செய்ய முடியாததை கூட மௌனம் சரி செய்யும். மௌனத்தினால் சரி செய்ய முடியாததை கூட காலம் சரி செய்யும். நாம் எல்லோருமே நம்மை விட்டு வேறு யாரையோ சீர்திருத்த முயற்சிக்கிறோம். ஆனால் அதில் என்றும் தோல்வியையே சந்திக்கிறோம். மாற்றம் என்பது நமக்குள் இல்லை என்றால் வெளியிலும் அதை எதிர்பார்க்க கூடாது. ஆசையில்லாத முயற்சிகளால் பயனே இல்லை, தோல்விதான் மிஞ்சும். முயற்சியில்லாத ஆசைகளுக்கும் பயன் இல்லை, அது வெறும் கனவாய் மட்டுமே போகும். செயல்களை செய்யாத மனிதனுக்கு தெய்வம் கூட உதவி செய்யாது. நேற்றைய பொழுது என்பது எப்படி நிஜமில்லையோ அதே போல நாளைய பொழுதும் நிஜமில்லை. இன்றை உங்களால் சரியாக பயன்படுத்த முடியவில்லை என்றால் நாளையும் நிச்சயமில்லாமல் தான் இருக்கும். மகிழ்ச்சியாய் நீ வீணாக்கிய தருணங்கள் எல்லாம் உண்மையில் வாழ்ந்த தருணங்கள்தான். படைப்பு புதியதே தவிர அதில் அனுபவங்கள் பல இருக்கும். பழமையை பற்றி ஒன்றுமே தெரியாமல் புதுமையை சிறப்பாக படைக்கவே முடியாது. நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அது ஒருவேளை உங்களுக்கு கிடைக்காமல் கூட போகலாம். ஆனால் உங்களுக்கு தகுதியானது எதுவோ அது உங்களை கண்டிப்பாக வந்தே அடையும். அறிவு ஒன்றுதான் அச்சத்தை முறிக்கும் அரிய மருந்து. அறிவை வளர்த்து கொண்டால் எல்லா விதமான பயங்களும் அகன்றுவிடும். தவறு நேர்ந்து விடுமோ என்று அஞ்சி அஞ்சி எந்த செயலையும் செய்யாமல் பின்வாங்குவது மிகவும் இழிவான செயலாகும். தவறு நேர்ந்தால் அதில் கற்றுக்கொள்ளலாம், தவறே இல்லை. அழகை பற்றி கனவு காணாதீர்கள், அது உங்களின் கடமையை பாழாக்கிவிடும். கடமையை பற்றி கனவு காணுங்கள், அது உங்களது வாழ்க்கையையே அழகாக்கும். உங்களது கைரேகையை பார்த்து எதிர்காலத்தை நிர்ணயித்து விடாதீர்கள். ஏனென்றால் கைகளே இல்லாதவனுக்கு கூட எதிர்காலம் மிகப்பெரிய வெற்றியை தந்து கொண்டுதான் இருக்கிறது. முதல் வெற்றிக்கு பிறகு ஓய்வெடுத்து விடாதீர்கள். அடுத்த முறை தோல்வியுற்றால் உன் முதல் வெற்றி கூட அதிர்ஷ்டத்தால் தான் கிடைத்தது என்பார்கள். நேர்மறையாகவும் நேர்மையாகவும் கனவு காணுங்கள். கனவுதான் சிந்தனையாகவும் சிந்தனைதான் செயலாகவும் மாறும். உங்களது செயல்தான் வெற்றியையும் ஏற்கும். உன்னால் மாற்ற முடியாததை அப்படியே ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள். நீ கடைசியாய் செய்த தவறுதான் இப்பொழுது உன்னுடைய முதன்மையான ஆசானாக நிற்கும். கற்றுக் கொடுப்பதில் தவறு என்றுமே முதலிடத்தில்தான் இருக்கிறது. உலகம் உன்னை அறிவதை விட உலகிற்கு உன்னை அறிமுகம் செய்து கொள்.
கஷ்டம் வரும்பொழுது கண்களை மூடாதீர்கள், அது உங்களை கொன்றுவிடும். கண்களை திறந்து பார்த்தால் அதையே நீங்கள் வென்றுவிடலாம். நீங்கள் சூரியனைப் போல பிரகாசிக்க வேண்டுமானால் முதலில் சூரியனைப் போல செயல்பட வேண்டும். உங்கள் வாழ்வில் ஒரு நாள் நிச்சயம் விடியல் வரும். அதுவும் உங்களால் மட்டும்தான் நடக்கும் என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். நீங்கள் செல்லும் பாதைகளில் தடைகள் எதுவுமே இல்லை என்றால் அது நீங்கள் சென்ற பாதையே அல்ல, வேறு எவரோ ஒருவர் சென்ற பாதையில் நீங்கள் பின்தொடர்கிறீர்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உறங்கும் பொழுது வருவது கனவு அல்ல, உங்களை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு. அந்த கனவுதான் உங்களை வெற்றியடைய வைக்கும். ஒரு முறை வந்தால் அது கனவு, இருமுறை வந்தால் அது ஆசை, பல முறை வந்தால் அதுதான் உன் வாழ்வின் லட்சியமாக இருக்கும். மாணவர்களின் மிக முக்கியமான இலக்கணம் கேள்வி கேட்பது மட்டும்தான். இந்த உலகத்தில் பிறந்த அனைவருக்கும் வரலாற்றின் பக்கங்களில் ஒரு பக்கம் ஒதுக்கப்பட்டுதான் உள்ளது. ஆனால் அந்த பக்கத்தை உலகையே படிக்க வைப்பதுவும் உங்கள் கைகளில்தான் இருக்கிறது. உலகிற்கு ஏற்றாற்போல தன்னை மாற்றிக்கொள்கின்றனர் பலர். ஆனால் தனக்கு ஏற்றாற்போல உலகையே மாற்றிக்கொள்கின்றனர் சிலர். அற்ப சந்தோஷங்களுக்காக ஓடுவதை விட உயர்ந்த லட்சியங்களுக்காக பாடுபடுவது சாலச் சிறந்தது. என்னால் முடியும், நம்மால் முடியும், என்னால் மட்டுமே முடியும். இந்த வாசகத்தை எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எதையும் உங்களால் சாதிக்க முடியும். புதிய புதிய விஷயங்களை படைக்க வேண்டும் என லட்சியம் உள்ளவர்களுக்கு அவர்களது வேட்கையே ஊக்கமாக அமையும். மற்றவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்ற எண்ணம் தேவையே இல்லை. பிரச்சனையிலிருந்து வெளியில் வந்து நின்று அதை எப்படி கையாள வேண்டும் என்று யோசித்தால் அதற்கான வழிகள் தன்னால் கிடைக்கும். இதுவரைக்கும் எதை எதை இழந்திருக்கிறீர்கள் என்பதல்ல முக்கியம், இனிமேலும் என்ன மிச்சம் இருக்கிறது, இதை எப்படி கையாள்வது என்பதுதான் முக்கியம்.